ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றும் அரச துறை ஒன்றில் நிலாவளியில் வாட்டர் சப்ளை, இதுவும் ஒரு அரச துறைதான். அதில் ஒரு பெண்ணுக்கு நடந்த அவலம் தொடர்பாக அவர் அதை வெளி வெளியுலகத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இப்பொழுது அண்மையில்தான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். சாவச்சேரி வைத்தியசாலையில் டாக்டர் அர்ச்சுனா வெளிகொ வெளிக்கொண்டு வந்த பல மோசடிகள் தொடர்பான பிரச்சனை இன்று வரை அது நீண்டு கொண்டே செல்கின்றது. எந்த தீர்வும் கட்டா கிட்டாமல் நீண்டு கொண்டே செல்கின்றது. ஆகவே அரசு துறைகளில் இவ்வாறான அர்ச்சுனாக்கள் மீண்டும் மீண்டும் உருவாக வேண்டி இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான அர்ச்சுனாக்கள் உருவாகும் போது அவர்களுக்கு பல இடைஞ்சல்களும் சில நெருக்கடிகளும் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் இயலுமானவரை இப்பொழுது சாவச்சேரி பிரச்சனைகளில் பிரச்சனைகளுக்கு உட்பட்டிருக்கின்ற அல்லது இடைஞ்சல்களுக்கு உட்பட்டிருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனாவிற்கு புலம்பெயர்ந்த தமிழர்களும் இவ்வாறு பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்தவருக்கு பிரச்சனை இருக்கும் போது அவர்களுக்குரிய நிதி தேவை இருக்குமாய் அதை அவர்களுக்கு அவருக்கு உதவி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமையாகின்றது. ஏன் உள்ளூரில் இருக்கும் நிதி வளம் அவருக்கு கொடுக்கக்கூடியவர்கள் இதை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் வெளிக்கொண்ட விஷயங்கள் விசாரணையின் போது அது உண்மையா பொய்யான பின்னர் தெரிய வரும். இருந்தாலும் மக்கள் மத்தியில இவ்வாறான குறைபாடுகள் இருப்பது சொல்லப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த சம்பவத்தையும் பாருங்கள். அந்த பெண் சொல்வதை நீங்கள் சிறிது கேளுங்கள்.
நான் இப்போ வந்து நிலாவளியில் கைலாசரா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே இருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான், தண்ணி லைன் இருக்குது. எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க. அப்போ தண்ணி எங்களுக்கு ஒரு மூணு நாலு நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக. அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்றோன்னே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணினேன். கால் பண்ண அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்டு. அப்போ எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகி அவங்க இதாண்ட கெஸ்ட் எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண வலிக்கிட்டாங்க. நான் திரும்பி அடிச்சேன். நான் அடிக்கல உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். எனக்கு டைமே சொல்லலை, என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை. நான் திரும்பி ஒருக்கா அடிச்சேன். நான் அடிக்க இன்னொருத்தர் நான் சொன்னேன்னா எடுத்து, அண்ணா நாங்கள் உங்களோட கஸ்டமர் அண்ணன், நீங்க எங்களுக்கு சரியான விதத்துல பதில் சொல்லணும். நீங்க சரியான விதத்துல பதில் சொல்லாத வரும் பட்சத்துல நாங்க என்னட்டு நாங்க எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்க பதில் சொல்றேன்னு கேட்கலையே, நீ என்னட்டு அடிச்சிட்டு இருக்க தேவையில்லை, உங்க புருஷனுக்கு அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். அப்ப எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்கா இருந்தது. நான் நேரடியா இப்ப நிலாவடியில இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ள வந்து நான் கேட்க வந்தேன். நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல. மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள், சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாம ஒரு கேர்ள் ஒரு பொம்பளைண்டும் பார்க்காம மிச்சம் மோசமா நடந்து கொண்டாங்க. கதைக்கு கதைக்கிறதுக்கெல்லாம் எந்த பதிலும் சரியா விதத்துல கொடுக்கல. அப்ப நான் காய்ச்சி கொண்டே இருக்கையில எனக்கு தவறாக காய்ச்சவர் வந்து செக்யூரிட்டியை கூப்பிட்டு இவளை பிடிச்சி வெளியே தள்ளுண்டே வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தார். நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை, தயவு செய்து நீங்க இவ்வளவு இவ்வளோ தோணும், நான் ஆஃபீஸரோட தான் கைக்கு வந்தேன்னு சொல்ல, நீ பெரிய ஆளாடி என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையா பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்ல இந்த கையில எல்லாம் சரியா அடிச்சு போட்டேன். இந்த கை எனக்கு சரியா நோவுது, எனக்கு சரியா அடி என்னை புடிச்சு வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவு மூளைக்கு வச்சு அடிச்சு இறுக்கி தட்டி சரியா அடிச்சு போட்டேன். ஒரு பொம்பளைக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு அரசு அதிகாரி எங்கட வட்வரி எங்கட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க. எந்த வேலையும் இங்க இல்ல. மூன்றோ நாலு ஆபீசர் தான் இருக்காங்க, ரெண்டு ஆபீசர் இருக்காங்க ஒரு செக்யூரிட்டியோட. ஆஹ் கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம், கதைக்கிறாங்க. எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்ல கேட்க செக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க. பாருங்க, இவர் தான் எனக்கு உங்க புருஷனுக்கு அடி என்று சொன்னவர், வேலை செய்யறாராம். இந்த இருக்கு செக்யூரிட்டி. இவர் தான் ரோட்ல போற ஆட்டோவையெல்லாம் மறிச்சு சொல்றேன், விட்டுவ நான் சும்மா குட்டத்தை நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்ட மறிச்சுன்னு சொன்னவர் இவர். இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி. ஓ, இந்த ஆபீஸ்ல இந்த இருக்கிற இந்த ஒரு ஆபீசர் இருக்கே, இந்த ஒரு ஆபீசர் இருக்கே, இந்த ஒரு செக்யூரிட்டி இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி. இவர் இவர் தான் பொம்பளைட்ட வீரத்தை காட்டினவர் சொல்ல சொல்ல. அப்ப இவர் வந்து அடிக்க வேணாம் ஆக்கள் ஒரு ரெண்டு பேர் வர இவர் பிடிச்சி தள்ளினவர். இவர் கம்புரே, எனக்கு அடிக்க இன்னும் பாயிரே, அடிக்கிறதுக்கு இன்னும் பாஞ்சவர்.
இப்பொழுது நீங்கள் அவர் சொன்னதை கேட்டிருப்பீர்கள். அப்ப யோசிச்சு பாருங்கள், அரசு துறைகள் அனைத்திலும் இவ்வாறான குறைபாடுகள் நிறையவே காணப்படுகின்றன. அந்த பெண்ணே சொல்கின்றார், அது அருச்சுனாவும் சொல்லியிருந்தார், அருச்சுனாவும் நாங்களும் சொல்கின்றோம், எம்மளுடைய பொதுமக்களுடைய நேர்வரி நேரில் வரி இதுகளிலேயே அரசு உத்தியோகத்தர்களுக்கு சம்பளங்கள் வழங்கப்படுகின்றன. அது வைத்தியராக இருக்கட்டா இருக்கலாம், அல்லது ஒரு அரசு துறை இப்படி நீர் வழங்கல் அமை பகுதியாக இருக்கலாம், அல்லது ஒரு கச்சேரியாக இருக்கலாம், அல்லது பிரதேச சபையாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம்.
எதுவா அரசு துறை சார்ந்தோர்களுக்கு மக்களுடைய வரிப்பணத்திலேயே சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆகவே மக்களுக்குரிய சேவையை அவர்கள் ஒழுங்காக செய்ய வேண்டும். ஆனால் பாருங்கள், இந்த பெண் சொன்னதின்படி அவர் அவர் ஒரு ஒரு தங்குமிடம் நடத்துகிறார் என்று நினைக்கின்றேன். அதற்கு தண்ணி வரவில்லை என்று தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போக தன்னை அவமதித்து ஒரு சுவருடன் வைத்து செக்யூரிட்டி கார்டு சட்டையை பிடித்து அடிக்க முற்பட்டதாம். இது எவ்வளவு தண்டனைக்குரிய குற்றம். ஆகவே அவர் போலீஸுக்கு தான் சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுவதாக சொல்லுகின்றார். இனி போலீஸும் ஒரு அரச துறை தான், அவர்கள் சரியாகவே நடக்க வேண்டும். ஆகவே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய இந்த அரச துறையைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறு ஒரு அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பெண்ணுக்கு அடிக்க முற்படுவது உண்மையிலே அவர்கள் மரியாதையாக மரியாதை கொடுத்து கம்ப்ளைண்ட் ஏற்று கதைத்து இருக்க வைத்து கதைத்து உடனடியாக முடிந்த அளவுக்கு தீர்வு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அடிக்க முற்பட்டதாக குற்றம் சாட்டுகிறார். இது எவ்வளவு பாரதூரமான குற்றம். அதே நேரத்தில் அந்த அர்ச்சுனா வைத்தியரும் சொல்லியிருந்தார், தன்னுடைய வைத்தியசாலைக்கு வந்து இன்னொருவர் இன்னொரு வைத்தியர் தனக்கு அடிக்க முற்பட்டிருந்தார். அதுக்கு வீடியோ ஆதாரங்களையும் விட்டிருந்தார். ஆனால் அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் அங்கு போலீசில் ஈடுபடவில்லை என்றும் கவலைப்பட்டிருந்தார். அதேபோல் இந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட் எந்த அளவுக்கு எடுபட்டு இந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கின்றதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது வடிவாக விளங்குகின்றது. இந்த அர்ச்சுனா போல் பல அர்ச்சுனாக்கள் சகல அரசு துறைகளிலும் உள்ள உள்ளவர்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இந்த சாவச்சேரியை தெரிஞ்ச அர்ச்சுனாவிற்கு சரியான தீர்வு கிட்டாவிட்டால் இவ்வாறு முன்வந்து பிரச்சனைகளை வெளிக்கொண்ட எத்தனை போல் தாங்கள் சோர்ந்து விடுவார்கள். அர்ச்சுனாக்கே இந்த நிலை என்றால் பிறகு நாங்கள் என்ன செய்து என்ன பிரயோசனம்? அவ்வளவு மக்கள் ஆதரவு இருந்த அர்ச்சுனாவுக்கே சரியான நியாயம் கிடைக்கவில்லை என்றால் எங்களுக்கு என்னென்று கிடைக்கும் என்று மக்கள் சோர்ந்து விடுவார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், அரசு துறையுடன் கை நீட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம். ஆகவே மீண்டும் மீண்டும் பல அர்ச்சுனாக்கள் உருவாக வேண்டும் என்று இன்றைய இந்த சம்பவத்துடன் சம்பவம் மற்றவர்களுக்கெல்லாம் உணர்த்துகின்றது. இது சகல அரசு துறைகளிலையும் இவ்வாறு அர்ச்சுனாக்கள் கண்டிப்பாக உருவாக வேண்டும். மீண்டும் ஒரு கலையெழுத்தலுடன் நான் உங்களை சந்திப்பேன்.